பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்தாக்கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறாமோ என்று அழுகணி சித்தர் பாடுகிறார். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது காட்டு எலுமிச்சம். காட்டு எலுமிச்சை. காட்டு எலுமிச்சை இந்த மரங்கள் வனங்களிலும் மலைகளிலே உயர்ந்த மலைகளிலே இது இருக்கும். இது ஒரு தெய்வீக மூலிகை, தெய்வீக மரம், தெய்வீக விருட்சம் என்றால் காட்டு எலுமிச்சை என்று சித்தர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த காட்டு எலுமிச்சையினுடைய இலையையும் அதனுடைய பழத்தையும் அது என்ன தெய்வீக தன்மை என்பதையும் நான் இன்று பார்ப்போம். இது காட்டு எலுமிச்சை இலை, காட்டு எலுமிச்சை இலை. இப்போது இது பிஞ்சாக இருக்கிறது. காட்டு எலுமிச்சை காய்கள் இப்பொழுது பிஞ்சாக இருக்கிறது. இது நல்லா முத்தின காய் வந்து இது நம்முடைய எலுமிச்சம்பழம் அந்த உருவ அந்த அளவு வளரும். இது பிஞ்சு, இது சின்ன பிஞ்சு. இது வளர்ந்து பெரிய அளவாக ஆகும். இதில் 3 விதை இருக்கும். இது பிஞ்சாக இருப்பதால் விதை சின்னதாக இருக்கும். வளர்ந்தவுடன் 3 விதை இருக்கும். பிஞ்சாக இருக்கிறதுனால் இதன் விதை வந்து பார்க்க முடியவில்லை. முற்றியதில் நிறைய 3 விதை பெருசாக இருக்கும். இது இளம் பிஞ்சாக இருக்கிறது. காட்டு எலுமிச்சை காய். காட்டு எலுமிச்சை முத்திய காயை கொண்டு பிஞ்சு இருந்தால் விதை இன்னும் முற்றவில்லை. காட்டு எலுமிச்சை முற்றிய காயை நாம் எடுத்து தினமும் நாம் என்ன தெய்வத்தை வணங்குகின்றோமோ, எந்த காரியத்தை நினைத்து நாம் எந்த காரியத்தை விரும்புகிறோமோ அதை நினைத்து, இது அதன் மேல் இந்த கொடி பறந்திருக்கிறது, இது அதன் நிலை அல்ல, இதுதான் காட்டு எலுமிச்சை இலை. நினைத்து நாம் தியானம் பண்ண வேண்டும். தியானம் பண்ணும்போது நாம் எண்ணிய எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இந்த பழத்தை, இந்த காயை வைத்துக்கொண்டு நாம் தினமும் என்ன தெய்வத்தை விரும்பி வணங்குகின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய சித்தியாகும். இது தெய்வீக சித்தி கொண்ட ஒரு மரம் காட்டு எலுமிச்சை காய்கள். இது பிஞ்சாக இருக்கிறது. பழம் காய் முட்டி இருந்துச்சுன்னா அந்த 3 விதை பெரிய விதையாக இருக்கும். இது 3 விதை பெரிய விதையாக சப்பட்டையாக இருக்கும்.
இது ஒரு தெய்வீக மரம். இதை வந்து கையை இந்த எலுமிச்சங்காயை கையில் வைத்துக்கொண்டு நாம் நினைத்த காரியத்தை தெய்வத்தை நினைத்து இந்த காரியம் நடக்க வேண்டும் என்றால் இந்த காரியம் நடக்கும். தெய்வீக சித்தி கொண்ட ஒரு மூலிகை. இந்த எலுமிச்சையில் வைத்து தியானம் பண்ணும்போது அந்த தியானம் முழுமையாக கைகூடும். இதனுடைய மரத்தில் அடியில் அமர்ந்து இதை வெட்டவோ ஏதோ கூடாது. இது மரத்தின் அடியில் அமர்ந்து தினமும் நாம் சிவ ஜபம் செய்ய வேண்டும், சிவ பிரார்த்தனை செய்ய வேண்டும், காளி சபமும் சிவ ஜபமும் பண்ண வேண்டும். பண்ணும்போது நம்முடைய எந்த நோக்கத்தில் பண்ணுகிறோமோ நல்ல விஷயத்திற்கு மட்டும் இந்த இதனுடைய இது பயன்படும். இது தெய்வீக அலையில் இருக்கக்கூடிய ஒரு மரம். இதை நாம் உணர்ந்து புரிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். தவறான வழிகளுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. தெய்வீக தியானம் பண்ணுவதற்கு இந்த எலுமிச்சம்பழம் இந்த இலையை வைத்து நாம் பூஜை செய்து நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பயன்படுத்தும் போது நாம் என்ன நோக்கத்தில் நான் பிரார்த்தனை பண்ணோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இந்த காட்டு எலுமிச்சை நல்லா பழுத்து முற்றிய பிறகு இந்த எலுமிச்சங்காயில் சில தெய்வீக அதிசயங்கள் நடக்கும். அந்த அதிசயம் இது செய்து காட்டும். அதை நான் இது முற்றியவுடன் அதை செய்து காண்பிக்கிறேன். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.